இங்கு இணைந்திருக்கும் அனைத்து உலகத் தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நாம நாம் தமிழர் அமெரிக்காவிலிருந்து நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர்கள தொடர்ச்சியாக நம்ம நேர்காணல் அ எடுத்து சந்திச்சு வர்றோம். அந்த வகையில இன்னைக்கு நாம திருச்சி நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளர் ஐயா ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவங்கள தான் நம்ம நேர்காணல் செய்ய போறோம். வாங்கய்யா வணக்கம்.
வணக்கம். வணக்கம், வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கேன், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்யா, நல்லா இருக்கேன். உங்கள சந்திச்சது பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா ஜல்லிக்கட்டுங்கிற ஒரு மாபெரும் தமிழர் விடுதலை போராட்டம் போல அது ஒரு பெரிய போராட்டம் இல்லையா? வென்று நம்ம எடுத்தோம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அ உங்கள பத்தின அறிமுகம் எங்க உலகத் தமிழர்களுக்கு தேவையில்லைன்னு தான் நெனைக்கிறேன்.
ஆமா.
இருந்தாலும் அ நீங்க அ உங்களுடைய கடந்து வந்த பாதையையும் ஒரு சிறிய அறிமுகம் குடுத்துட்டு, உங்களுடைய தமிழ் தேசிய பாதையில இவ்வளவு நாள் நீங்க வந்திருக்கிறீங்க.
கண்டிப்பா. ம். ம். ம்.
இப்ப வேட்பாளரா அறி அ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க.
ம்.
அ எப்படி இந்த பாதை உங்களுக்கு இருந்ததுன்னு ஒரு அறிமுகம் குடுங்கய்யா, உலகத் தமிழர்களுக்காக.
உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜல்லிக்கட்டு ராஜேஷ். எல்லாருமே ஒரு வித்தியாசமா பார்க்கலாம், என்னடா பேருக்கு முன்னாடி ஜல்லிக்கட்டு அப்படின்னு ஒண்ணு வச்சுட்டாரு அப்படின்ட்டுன்னு. ஆக்சுவலா அந்த அடையாளம் வந்து பொருந்தினதுக்கு காரணம், இந்த ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த ஜல்லிக்கட்டுக்கு முதன் முதல்ல பிரச்சனை அப்படின்னு உருவெடுக்கிறப்ப நம்ம வந்து வீர விளையாட்டு மீட்பு கழகம்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அமைப்புல நம்ம தொடர்ந்து பயணிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி ஏழுல இந்த அமைப்பு ஆரம்பிக்கிறப்ப ஒரு சிறு அமைப்பாக தான் ஆரம்பித்தோம். ஏன்னா அன்னைக்கு தான் பிரச்சனைகள்னு ஆரம்பிச்சிச்சு. தமிழ்நாட்டில் இருக்க முக்கியமான ஆட்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைஞ்சு ஒரு அமைப்பாக ஆரம்பிச்சு அந்த அமைப்பு மூலமாக மக்கள் களத்துல வந்து இருக்க இந்த போராட்டங்களை பண்றதும் சரி, அது இல்லாம வழக்குகளுக்காண்டி நீதிமன்றங்கள் போறதும் சரி, எல்லாம் தொடர்ந்து இந்த அமைப்பு மூலமா தான் செயல்பட்டு வந்தோம். கடுமையான போராட்டங்களை முன்னெடுத்துக்கோ ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து பத்து வருஷம் வந்து தொடர் போராட்டங்களை எடுத்ததன் விளைவு தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல உலகமே வியந்து பார்க்கக்கூடிய இந்த மெரினா புரட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்டங்கள்லையும் பெரும் திரளா மக்கள் இருந்து பெரிய போராட்டத்தை கையில் எடுத்தாங்க. அதுக்கு ஒரு பெரிய உந்துதலா நாங்க செயல்பட்டோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய பெருமை தான். ஏன்னா தமிழரின் கலாச்சாரம் பாரம்பரியம் ஒரு அழிவு நிலையில இருந்த ஒரு விஷயத்த கையில் எடுத்து நாங்க விடாமுயற்சியா போராடி இன்னைக்கு அந்த போராட்டத்துக்கு மிகப்பெரிய வெற்றியும் அடைஞ்சு இன்னைக்கு ஜல்லிக்கட்டுன்றது வந்து தமிழ்நாட்டுல பரவாயில்ல எல்லா மாவட்டங்களையும் தொடர்ந்து நடைபெற்று வந்துகிட்டே தான் இருக்குது. அது இல்லாம இந்த வீர விளையாட்டு மீட்பு கழகம் அப்படிங்கிறது ஜல்லிக்கட்டுக்கு அப்பாற்பட்டு தமிழர்கள் மக்கள் சார்ந்த பிரச்சனை, தமிழ் மக்கள் சார்ந்த பிரச்சனைகள், இப்ப காவேரி நதிநீர் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு திருச்சியில ஒரு மாபெரும் தண்ணீர் அருந்தா போராட்டம் அப்படின்னு சொல்லி காவேரி ஆத்துலயே நடு காவேரி ஆத்துல ஒரு பெரிய டென்ட் அமைச்சு அதுல வந்து அனைத்து கட்சி தலைவர்கள், விவசாய சங்க உறுப்பினர்கள் எல்லாத்தையும் வச்சு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுத்திருந்தேன். அது இல்லாம ஸ்டெர்லைட் போராட்டம், மீத்தேன் போராட்டம், நீட்டு எதிர்ப்பு, கஜா புயல்ல நிவாரணம் ஒரு ஒரு வாரம் தங்கியிருந்து நிவாரணம் கொடுத்தோம். தீ இப்போ இடையில இப்போ ரீசெண்டா சென்னையில வந்து மிக்ஜாம் புயல், இது மாதிரி தொடர்ந்து மக்கள் களத்துல பயணிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். இப்படி வந்துகிட்டு இருக்கிற ஒரு காலகட்டத்துல தான் நான் வந்து தமிழ் தேசியம்னு ஒரு மிகப்பெரிய ஆஹ், கட்சியா இன்னைக்கு வளர்ந்துகிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியில அண்ணன் சீமான் அவர்களோட கை கோர்த்தேன். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு இன்னைக்கு பழக்கம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போராட்ட களத்துல அண்ணனும் நானும் ஜல்லிக்கட்டு போராட்ட களத்துல நான் இருக்கிறப்ப அண்ணனை சந்திச்சு அது மூலமா தான் எனக்கு அறிமுகம். தொடர்ந்து அவரும் வந்து ஒரு தமிழர் சார்ந்து தமிழர் நலன் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து வந்துகிட்டு இருக்கிறது. நாங்க தமிழர் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் தமிழ் மக்கள் சார்ந்து இருக்க பிரச்சனைகள் நம்ம தொடர்ந்து களத்துல பயணிச்சுட்டே இருக்கிறோம். சரி, இந்த பயணம்ன்றது எங்களுக்கு ஒரு அதிகாரம், ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிறப்ப தமிழ்நாட்டுல இருக்க மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஒப்பிடுறப்ப அண்ணன் அவர்களின் பாதை வந்து எங்களுக்கு ரொம்ப சிறப்பா பட்டதுனால அவர் கைக்கு வலு சேர்க்கும் விதமாக எங்கேயும் கை எங்க கையையும் கோர்த்து இப்ப தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பாதையை நோக்கி ஒரு பெரும் திரளா நாங்க நடந்து வந்துட்டு இருக்கிறோம்.
ரொம்ப அருமையா அறிமுகம் கொடுத்தீங்கய்யா, ரொம்ப நன்றி. அ இங்கேயும் அங்க ஒரு கு- சில காலத்துக்கு முன்னால வெளிநாடுவார் உறவுகள்லாம் சேர்ந்து ஜல்லிக்கட்டுக்காக போராடின நினைவுகள் எனக்கு வந்து போனது. அது இல்லாம நீங்க பல களங்கள்ல தொடர்ச்சியாக பயணிச்சு அ, தமிழக தமிழகத்துல நிறைய போராட்டங்கள்ல ஈடுபட்டிருக்கீங்கன்னு தெரியும் போது ரொம்ப பெருமையா இருக்குதுங்கய்யா. ரொம்ப நன்றி. இப்போ நீங்க திருச்சி தொகுதியை பொறுத்த வரைக்கும் நாளான்ற நாடாளுமன்ற தொகுதியில நீங்க உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அ, அங்க உள்ள முக்கியமான பிரச்சனைகளும் அ, அதை பத்தின தீர்வுகளையும் பத்தி நீங்க வேலை செய்யணும் இல்லைங்களா? இந்த தொகுதியில இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளுமா நீங்க எதை முன் முன்வைக்கிறீங்கய்யா?
திருச்சி பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது ரொம்ப மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பெரிய தொகுதி. இதுல பாத்தீங்கன்னா கடந்த ஒரு பதினைந்து இருபது வருட காலமாவே ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தாரா அப்படிங்கிறதுக்கு எந்த தடையுமே இல்லை. ஏன்னா மக்கள் நலன் சார்ந்து எந்த பிரச்சனைகளும் இங்க அபிவிருத்தி இல்லை. டோட்டலாவே இங்க பாத்தீங்க அப்படின்னா நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்ததுக்கு ஒரு அடையாளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் இந்த பயணியர் நிழற்குடை இருக்கும். அது கடந்த காலத்துல வ- அதிமுக காலத்துல இருந்த பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், இப்ப காங்கிரஸ் சார்பா இருந்த பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கட்டும், அவங்க சார்ந்து இருக்கிறது இந்த பயணியர் நிழற்குடையை தவிர நாங்க எங்களுக்கு தெரிஞ்சு வேற எதுவும் நாங்க பார்த்ததுல அபிவிருத்தி திட்டமா. திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து களத்துல வந்து இறங்கிட்டோம்னு தெரிஞ்சதுல இருந்து கடந்த ஒரு மாத காலத்துக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் என்னை வந்து வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க. அதுல இருந்து நான் தொடர்ந்து மக்கள் களத்துல பயணிச்சு என்னென்ன பிரச்சனைகள் பிரதானமா இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து இந்த இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்து மிகப்பெரிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது.
ம்.
ஒரு சாதாரண மக்கள்கிட்ட போய் ஒரு தெருவுல நின்னு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறப்ப அவங்க தெருவுல வந்து ஒரு சாக்கடை அடைப்ப கூட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரா நான் போய் கேட்கிறப்ப என்கிட்ட சொல்றாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு கவுன்சிலர்ஸ் கூட அந்த வேலையை செய்யலை அப்படிங்கிறதா இதுல இருந்து உறுதியாகுது. ஸோ நாடா திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நிலைமை அதுதான். அப்படி இருக்க காலகட்டத்துல நாங்க ரொம்ப பிரதான பிரச்சனைகள் ஒரு ஏழு எட்டு பிரச்சனைகளை கையில எடுத்து வச்சிருக்கிறோம். அதுல மிக முக்கிய பிரச்சனையா இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த உய்யகொண்டான் வாய்க்கால் அப்படிங்கிறது. உய்யகொண்டான் வாய்க்கால் அப்படிங்கிறது வந்து ராஜராஜ சோழன் காலத்துல கட்டப்பட்டது.
ம்.
அப்ப ராஜராஜ சோழன் காலத்துல கட்டப்பட்டது. அந்த அந்த வாய்க்கால்ல வந்து படகு சவாரியே இருந்திருக்கு. கிட்டத்தட்ட பதிமூணு கிலோமீட்டர் நீளம் கொண்டது. காவேரி ஆத்துல நீர் வந்து இங்க உபரி நீரா வரப்ப இந்த உய்யகொண்டான் வாய்க்கால் வழியா பயணிக்கிறதுல நிறைய கிராமங்கள், நிறைய ஊர் மக்களுக்கு வந்து பெரிய நீராதாரமா அந்த உய்யகொண்டான் வாய்க்கால் இருந்திருக்கு. இன்னைக்கு அதோட நிலைமை என்ன பாத்தீங்க அப்படின்னா, ஆஹ் ஆஸ்பத்திரியிலேருந்து வர கழிவுகள், மற்ற இடத்துல இந்த சாக்கடை கழிவுகள் எல்லாம் கலந்து அந்த பதிமூணு கிலோமீட்டர் நீளம் கொண்ட அந்த உய்யகொண்டான் வாய்க்கால்ன்றது ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நீளமா சுருங்கிருச்சு. ஏன்னா அதுல எந்த விதமான தூர்வாரமும் இல்லை. தண்ணி அப்பப்போ ரொம்ப எக்ஸீட் ஆகி தண்ணி வர்றப்ப அதுவா வந்து அந்த தண்ணியும் கலங்கலாகி இருக்கிற குப்பைகளை அடிச்சிட்டு போய் அந்த தண்ணிகள் எல்லாம் வீணாகிறது. இது மிகப்பெரிய ஒரு முக்கிய பிரச்சனையா நம்ம கையில எடுத்து முதன் முதல் முதல் பிரச்சனையா அந்த உய்யகொண்டான் வாய்க்கால தூர்வாரி பழைய இருந்த மாதிரி படகு சவாரி விடுறது அப்படின்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒரு சுற்றுலா மையமா அதை உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரும் திட்டத்தை வச்சிருக்கிறோம். அது இல்லாம நம்ம திருச்சியில வந்து நம்ம திருவரம்பூர் சாரி அரியமங்கலம் அரியமங்கலத்துல இந்த குப்பை கிடங்கு அப்படிங்கிறது வந்து தீர்க்கப்பட முடியாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஏன்னா அதுல இருந்து வெளியேற அந்த கழிவுகள் அப்படிங்கிறது அங்க சுற்று வட்டாரத்துல இருக்க எல்லா கிராம மக்களுக்கும் பெரிய நுரையீரல் பிரச்சனை, சுவாச பிரச்சனை, பெரிய பிரச்சனைகள் அங்க இருக்குது. அதுக்கும் வந்து ஒவ்வொரு தடவையும் வர பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு திட்டம் தீட்டுறாங்க, அதுக்கு நிதி ஒதுக்குறாங்க. பட் அதுல எந்த வளர்ச்சியும் கிடையாது. ஏன்னா நிதி ஒதுக்குறதோட சரி, அந்த நிதி எங்க போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. இதுதான் அங்க நம்மளை பொறுத்த வரைக்கும். இப்ப அதுக்கு நம்ம என்ன திட்டங்கள் வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த அதுல ஜெர்மன்ல வந்து ஒரு மெத்தட் வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி குப்பை கழிவுகளை திடக்கழிவு மேலாண்மை திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் வச்சு அதன் மூலமா அந்த கழிவுகள் எல்லாத்தையுமே ரீசைக்கிள் பண்ணி அதுல மூலமா நம்ம நம்ம இப்ப எலக்ட்ரிக் இது எலக்ட்ரிக் இது மின்சாரம் தயாரிக்கலாம். பிளஸ் அது வந்து அதை வந்து இப்ப இங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரிக்ஸுக்கு வந்து இதை நிறைய யூஸ் பண்றாங்க. இந்த கழிவுகளை இந்த கழிவுகளை எடுத்துட்டு போய் தான் ரா மெட்டீரியலா பிரிக்ஸுக்கு நிறைய செங்கலுக்கு யூஸ் பண்றாங்க. அந்த அதனால நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு திட்டங்களை வச்சிருக்கோம். அந்த ஜெர்மன் டெக்னாலஜின்றது குஜராத்ல வந்து பெரிய ஒரு திட்டமா போட்டு செயல்படுறாங்க. இப்ப நம்ம நாடாளுமன்ற உறுப்பினரை நம்ம திருச்சியில தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல அந்த டெக்னாலஜியை நம்ம திருச்சியில செயல்படுத்தி இந்த திட்டத்தை இந்த இந்த குப்பை கிடங்குக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு, மக்களுக்கு எந்த விதத்திலையும் அது பாதிப்பு இல்லாத மாதிரி ஒரு நிரந்தரமான தீர்வு எடுக்கணும்னு இருக்கோம். அதே மாதிரி நம்ம அரியமங்கலம்ல இருந்து திருவரம்பூர் வரைக்கும் ஒரு சர்வீஸ் ரோடு, இந்த பிரச்சனை கிட்டத்தட்ட இருபது இந்த சர்வீஸ் ரோடுன்னு என்னைக்கு இது பெரிய ரோடா ஆச்சோ அந்த திருவரம்பூர் ரோடு, அதுல இருந்து தொடர் விபத்துகள் ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இறக்குறாங்க.
ம்ஹும்.
ஒரு டெய்லி ஒரு விபத்து நடந்துகிட்டே இருக்கு. அதுக்கு எந்த விதமான சரியான திட்டமிடலும் இல்லை. ஏன் அப்படின்னா அந்த சர்வீஸ் அந்த ரோட்ல அமைச்சிருக்க மேம்பாலங்கள் அனைத்தும் பாதி பாதியா முடிவடைஞ்சிருக்குது. ஒரு மேம்பாலம்ன்றது அட்லீஸ்ட் அந்த சர்வீஸ் ரோட கனெக்ட் பண்ற மாதிரி ஒரு இப்போ ஒரு ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டருக்கு வந்திருக்கணும். பட் ஆனா அது சரியான திட்டமிடல் இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனை. இதுக்காண்டி அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா இந்த சர்வீஸ் ரோட் சங்கம்னே ஒன்று ஃபார்ம் பண்ணி கிட்டத்தட்ட அதுல ஒரு பத்து பதினஞ்சு அமைப்புகளை வச்சு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வந்துருக்காங்க. இப்போ அவங்க நம்மளோட கை கோத்துருக்குறாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு திடமான ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்குறோம் அவங்கள்ட்ட. கண்டிப்பான முறை நாங்கள் ஆட்சிக்கு வர பட்சத்துல, நான் வந்து பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கும் பட்சத்துல இது ஒரு பிரதான பிரச்சனையா எடுத்து இந்த சர்வீஸ் ரோடு பிரச்சனையை தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும், உலக பிரசித்தி பெற்ற கோயில். அந்த உலக பிரசித்தி பெற்ற கோயில்ல ஒரு ஒரு முறையான ஒரு ஒரு பாதுகாப்பு இருக்கட்டும், ஒரு முறையான வர பக்தர்கள் வரவங்களுக்கு ஒரு தங்கும் வசதியா இருக்கட்டும், ஒரு கழிவறை வசதியா இருக்கட்டும், எதுவுமே கிடையாது. அதை சுத்தி இருக்கிற அடிமனை பிரச்சனைன்றது தீர்க்க முடியாத பிரச்சனையா இருக்கு.
ம்.
ஏன்னா எல்லாமே வந்து கோயில் நிலம், உங்களுக்கு எதுவும் பட்டா கொடுக்க முடியல, பட்டா கொடுக்க முடியாதுன்றாங்க. ஸோ இந்த அடிமனை பிரச்சனையில பட்டா இல்லாதனால அதை சுத்தி வாழ்ற மக்கள் எல்லாருமே ஒரு த தன்னுடைய வீடை வச்சோ தன்னுடைய இடத்த வச்சோ ஒரு வங்கியில ஏதாவது லோன் வாங்கணும்னு போற பட்சத்துல இந்த பட்டான்றது மிகப்பெரிய பிரச்சனைகளா இருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த பிரச்சனையும் கன்சிடர் பண்ணியிருக்கோம். என்னன்னா இது வந்து இந்து சமய அறநிலையத்துறை துறை மூலமா தான் இந்த பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அவங்களோட நம்ம இணக்கமா செயல்பட்டு இது ஒண்ணு துறை சார்ந்து இணக்கமா செயல்படுறோம், இல்லை இதுக்கு வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கு மூலமா இதுக்கு ஒரு தகுந்த தீர்வு எடுத்துப்பட்டு இந்த அடிமனை பிரச்சனை தீர்த்து வைக்கப்படும். அதே மாதிரி ஸ்ரீரங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எட்டரை கோப்பு சோமரசம்பட்டி அல்லித்துறைன்றது ஒரு பெரிய கிராமங்கள் சேர்ந்தது. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா பூக்களோட மகசூல் அப்படிங்கிறது, விளைச்சல் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. இவங்க என்ன பண்றாங்க, அங்க இருக்க விவசாயிகள் பூக்களை கொண்டு போய் மொத்தமா ஒரு மார்க்கெட்ல கொடுத்துட்டு அவங்க போயிடுறாங்க. அதுல வந்து நம்ம என்ன திட்டமிடல் வச்சிருக்கோம் அப்படின்னா, அங்க ஒரு வாசனை திரவியம் தொழிற்சாலை ஆரம்பிக்கணும்னு திட்டம் வச்சிருக்கிறோம். அந்த வாசனை திரவியம் தொழிற்சாலை அப்படிங்கிறது அங்க இருக்கிற கிராம மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்க கொடுக்கும். பிளஸ் வந்து இந்த வாசனை திரவியத்தை நம்ம அங்கேயே தயாரிச்சு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். பிளஸ் நம்மளோட இந்த பூக்களையுமே வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெரிய திட்டம் வச்சிருக்கிறோம். அதே மாதிரி அந்த சோமரசம்பேட்டை அப்படி அல்லித்துறை அப்படிங்கிறதுல வந்து தாயனூர் சந்தை அப்படிங்கிறது அங்க இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பதாயிரம் மக்களுக்கு ஒரு பெரிய வாழ்வாதாரம். அந்த சந்தை அப்படிங்கிறது இன்னைக்கும் ரோட்ல தான் போட்டுட்டு இருக்காங்க. அந்த சந்தையை நம்ம வந்து புது ஒரு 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 சந்தையை நவீனமயமாக்கப்பட்ட சந்தையா நம்ம உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி நம்ம புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டை திருச்சி பாராளுமன்ற தொகுதியில தான் வருது.
ம்.
புதுக்கோட்டையில பாத்தீங்க அப்படின்னா நீர் தண்ணீர் பிரச்சனை அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டே வருது. இப்பெல்லாம் மூணு நாளைக்கு ஒரு தடவை தான் மக்களுக்கு தண்ணீரே கிடைக்குது. ஏன்னா இந்த குண்டாறு காவேரி இணைப்பு அப்படிங்கிறது வந்து எதுவுமே செயல்படுத்தலை.
ம்.
அந்த திட்டம் போட்டாங்க, அந்த திட்டத்துக்காண்டி எல்லா வேலையும் செஞ்சாங்க, பட் எதுவுமே செயல்படுத்தி வரல. இதனால தண்ணீர் பிரச்சனைன்றது புதுக்கோட்டையை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சி திட்டங்களை எதை முன்னெடுக்கிறோமோ இல்லையோ, தண்ணீர் பிரச்சனை முதல்ல எங்களுக்கு தீர்த்து கொடுங்க அப்படின்னு சொல்லி மக்களோட பெரிய பிரதான கோரிக்கையா இருக்கு. அதுவும் வந்து கருத்துல வைக்கப்படும். இந்த கந்தர்வக்கோட்டை அப்படிங்கிறது ஊரு பொறுத்த வரைக்கும் அங்க இருக்க மக்களோட பெரிய வாழ்வாதாரம் அப்படின்றது இந்த முந்திரி பருப்பு. அங்க வந்து முந்திரி பருப்பு விளைச்சல்ன்றது அங்கிருந்து தமிழ்நாடுல இந்தியால வெளிநாடுகளுக்கே ஏற்றுமதி செய்யற அளவு கொள்முதல் ஆகுது.
ம்.
ஆனா அதோட இது என்னன்னா அந்த ஊரோட முடிஞ்சிருது. ஸோ அங்க நம்ம ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறோம், ஒரு பதப்படுத்தும் தொழிற்சாலையும் ஆரம்பிக்கிறோம். அந்த தொழிற்சாலை மூலமா இந்த விளைச்சல் விளையிற அந்த முந்திரி பருப்புகள்ல நம்ம வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யறோம். அந்த தொழிற்சாலையில அந்த சுற்று வட்டாரத்துல இருக்க அந்த கிராம மக்களுக்கு பொதுவா முக்கியமா பெண்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி அது மூலமா அந்த தொழிற்சாலையும் அபிவிருத்தி பண்ணலாம். பிளஸ் அந்த முந்திரிக்கு வந்து புவிசார் குறியீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற திட்டங்களையும் நம்ம இதுல வச்சிருக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப பிரதான பிரச்சனைகள். பிரச்சனைகள்ன்றது ரொம்ப நிறைய இருக்கு. இந்த பிரதான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா நம்ம கையில எடுத்து போறோம். நம்ம வளர்ச்சி திட்டங்கள்னு எடுத்து பாக்குறப்ப நம்ம நிறைய வச்சிருக்கிறோம். ஸோ இந்த வளர்ச்சி திட்டங்கள் நம்ம இப்ப இதை விவரிக்கணும் அப்படின்னா இது ஒரு பெரிய தொகுப்பா போகும். இப்ப பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு பிரதான பிரச்சனை நம்ம எடுத்து வச்சு மக்கள் மத்தியில நிக்கிறோம்.
இன்னும் மக்கள்கிட்ட போக போக நிறைய பிரச்சனைகளை அவங்க தன் சார்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்தையும் உள்வாங்கி இந்த பிரச்சனை எல்லாத்தையும் நம்மளால மட்டும்தான் தீர்க்க முடியுன்றதை நான் உறுதியா சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, எதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட பதினேழு வருஷமா மக்கள் களத்துல பல போராட்டங்களை நின்றுருக்கிறோம். இந்த போராட்டங்கள் நின்று நம்ம வென்றும் காட்டியிருக்கிறோம். ஸோ நம்மளோட இந்த குரல் வந்து நாடாளுமன்றத்தில் ஒலிக்கிறப்ப என் பிரச்சனை எப்படி எனக்கு தீர்க்கணும்னு தெரியும். நான் எப்படி இதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும், என்ன மாதிரி என்னோட வாய்ஸை உயர்த்தி இதை நான் வாங்கணுன்றதும் எனக்கு தெரியும். ஸோ அப்படிங்கிறப்ப நான் வந்து இப்ப எனக்கு எதிர்த்து நிப்பாட்டி இருக்கிற எந்த அதிமுகவா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், மற்ற வேற கட்சிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் என்கிட்ட இருந்து நான் மக்கள் களத்துல இருந்து பணியாற்றின மாதிரி அங்க இருக்கிற ஒரு வேட்பாளருக்கும் அந்த தகுதி கிடையாது. நான் மக்கள் களத்துல இருந்திருக்கிறேன், மக்கள் களத்துல இருந்திருக்கேன், பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தொடர்ந்து பேசியிருக்கிறேன், தொடர்ந்து நின்றுக்கிறேன். அப்படிங்கிறப்ப இந்த என்னோட தொகுதி சார்ந்த பிரச்சனைகள் நான் களத்துல மக்களுக்காக நின்று நான் செயல்படுவேன். அது இல்லாம நான் என்னுடைய மிக முக்கியமான திட்டமா என்ன வச்சிருக்கிறேன் அப்படின்னா, என்னைய பொறுத்தவரைக்கும் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ஆறு சட்டமன்றம் சேர்ந்ததுதான் ஒரு திருச்சி பாராளுமன்ற தொகுதி.
ஆமா.
இந்த ஒவ்வொரு சட்டமன்றத்திலையுமே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் செயல்படும். அது வாரம் ஆறு நாள் செயல்படும். அந்த சட்டமன்ற தொகுதியில நடக்கிற அனைத்து பிரச்சனைகளையும் மக்கள் வந்து அங்க தன்னுடைய குறைகளை சொல்லி தன்னுடைய அந்த குறைகளுக்கு உடனே அந்த குறைகளை பதிவு பண்ணி அதுக்கு தகுந்த அக்னாலஜ்மெண்ட்டை கொடுத்து விடுறோம். அந்த பிரச்சனைகள் என்ன பிரச்சனைகளா இருக்கோ அந்த பிரச்சனைகளை வீரியத்தை பொறுத்து அது பத்து நாள்ல தீர்க்கப்படுதா ஒரு வருஷத்துல தீர்க்கப்படுதான்னு தெரியல. பட் ஆனா இனிமேட்டு மக்கள் வந்து என் பிரச்சனையை நான் வெளியில சொல்லணும்னு அவசியம் இல்லை. நேரா நம்ம எந்த ஆபீஸ் கொடுத்துருக்கோமோ அந்த ஆபீஸ்க்கு போய் என் தொகுதி சார்ந்த இந்த பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு இந்த பிரச்சனையை உடனே தீர்த்து கொடுங்க. அது சாக்கடை அடைச்ச பிரச்சனையா இருந்தா கூட பரவாயில்ல, ஆனா அங்க மக்களுக்கு பணியாற்றுறதுக்கு ஒரு அலுவலகம் செயல்படும். நான் டெல்லியில இருக்கிற காலகட்டத்தை தவிர மீதி இருக்கிற நாட்கள் எல்லாமே திருச்சியில தான் இருக்க போறேன். நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருச்சி தான். சோழர்களின் தலைநகரம் உறையூர்ல தான் நான் பிறந்து வளர்ந்தேன். மக்கள் என்னைய நேரடியாக அணுகலாம். இந்த அலுவலகத்துல தான் ஒவ்வொரு என்னோட ஷெட்யூல நான் என்ன போட்டிருக்கேன் அப்படின்னா, வாரத்துல ஏழு நாள்ல ஆறு நாளும் ஆறு சட்டமன்ற தொகுதியில நான் இருக்கிற அலுவலகத்துல நானே நேரடியாக உட்காந்து மக்கள் குறைகளை நானே நேரடியாக கேட்பேன். இதுதான் எனக்கு வந்து லேசா மக்கள் கிட்ட போய் சேர்றதுக்கு இருக்கு. மற்றபடி இருக்கிற இப்ப எனக்கு எதிர்த்து நிக்கிற எந்த கட்சி உறுப்பினர்களா இருந்தாலும் யாருக்கும் இந்த அணுகுமுறை கிடையாது. யாருமே இதுல உள்ளூர்காரன் கிடையாது, ஒருத்தரை தவிர மீதி எல்லாருமே வெளியூர் பிரஜைகள் தான். ஸோ அப்படிங்கிறப்ப எனக்கு இந்த மக்கள் இந்த வாய்ப்பை கொடுக்குறாங்க அப்படின்றப்ப கண்டிப்பா திருச்சி நாடாளுமன்ற தொகுதி இந்தியாவில நம்பர் ஒன் தொகுதியா உருவெடுக்க நான் என்னோட வேலை திட்டங்களை செய்வேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கய்யா. அ நிலவளம், நீர்வளம், அ அதுக்கப்புறம் எல்லா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகள்லயும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள தாண்டி, அ நீங்க ரொம்ப அருமையாக உங்க தொகுதிய புரிஞ்சு வச்சிருக்கீங்கங்கிற நம்பிக்கை ஒரு ஒரு வெளிநாட்டுல வாழும் உறவாக எனக்கு வந்து ரொம்ப மன திருப்தியா இருந்தது. இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கத்த அரசாங்கத்துடைய பலன்கள மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியுமா என்பதே ஒரு பிரமிப்பா இருக்குது உங்களுடைய திட்டங்கள கேட்கும்போது. இதே நல்ல இதே கருத்து தான் இங்க இத பார்த்துட்டு இருக்கிற காணொளிய பார்த்துட்டு இருக்கிற உலகத் தமிழர்களுக்கும் ஏற்படுங்கிறது எந்த ஐயமும் இல்ல. அ மிகச் சரியான தேர்வாக அண்ணன் தேர்ந்தெடுத்திருக்காங்கங்கிறது மீண்டும் ஒரு முறை அ you know உறுதிப்படுது. ரொம்ப நன்றிங்கய்யா உங்களுடைய இந்த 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 இது எல்லாத்தையும் தொகுத்து எங்களுக்காக இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு. இன்னும் ஒரு இரண்டு கேள்விகள் நம்ம அடுத்த இறுதி கட்டத்துக்கு போயிடலாம். இப்ப சென்ற முறையெல்லாம் வந்து நம்ம நீங்க களத்துல இருந்திருப்பீங்க. அண்ணன் சொல்லியிருந்தாங்க நீங்க போட்டி போடுறதுக்கு அந்த சூழல் இல்லை, இப்பதான் நீங்க போட்டி போடுறதா அண்ணன் பல முறை சொன்னாங்க. போன முறை இருந்ததை விட இந்த முறை களத்துல நீங்க போகும்போது மக்களுடைய வரவேற்பு எப்படி இருக்குதுங்கய்யா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும்?
ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. எப்படின்னா, இப்ப மக்கள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நிக்கிறாங்க. அந்த மாற்றத்தை எப்படி கொண்டு வர போறோம், யாரு மூலமா கொண்டு போய் சேர்க்க போறோம் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா கடந்த கால வரலாற்றை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இங்க வந்து வென்றது எல்லாம் பணநாயகம் தான், ஜனநாயகம் கிடையாது. ஸோ இந்த பணநாயகம் இந்த தடவையும் வெல்றதுக்கு என்ன திட்டங்களோ அது எல்லாருமே எதிர்கட்சிகள் தீட்டிட்டாங்க. ஆனா மக்கள் இந்த தடவை என்ன ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க அப்படின்னா, பணத்தை கண்டிப்பா வாங்குவோம், ஆனா ஓட்டை நாம் தமிழர் கட்சிக்கு தான் போடணும் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அண்ணன் வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா இந்த கட்சி ஆரம்பிச்சு நான் ஒரு அஞ்சு ஆறு தேர்தலை சந்திச்சுட்டாங்க. யாரோட கூட்டணி இல்லாம, தன்னோட கொள்கைகள்ல மாறுபாடு இல்லாம, தமிழினம் தமிழ் தேசியம் இதுதான் முக்கியம் அப்படின்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகள்லையும் இது வரைக்கும் அவருக்கு தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்க இந்த பிரச்சனைகள் எதுக்குமே தமிழ்நாட்டுல இப்ப இருந்த அரசியல் தலைவர்களுக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த அரசியல் தலைவர்கள் யாரும் இதுக்கு ஒரு வாய்ஸ் கூட கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனா அவரு தன்னிலையா நின்று போராடிட்டு இருக்காரு. இது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்த நம்ம வந்து இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். பிரபஞ்சத்திட்ட ஒரு விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறப்ப அது செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து அண்ணனோட விஷயத்துல நடந்திருக்கு. வெறும் பாயிண்ட் செவன் பர்சன்ட் ஓட்டு வங்கி இருந்தவர் இன்னைக்கு செவன் செவன் பர்சன்ட் ஓட்டா மாறிடுச்சு. அது ஏழு பர்சன்ட்டுக்கு எப்படி வந்துருச்சு? அவர் வந்து இந்த எந்த இடத்துல தன் நிலையை காம்ப்ரமைஸ் பண்ணியிருந்தாலோ, தன் கொள்கைகள்ல பின்வாங்கியிருந்தாரோ, இன்னைக்கு இருக்க அவருக்கு ஓட்டு பெர்சன்டேஜுக்கு எவ்வளோ அவருக்கு பெரிய சப்போர்ட் பண்ணவங்க கட்சிகள் ஏதோ ஒரு கூட்டணியா போனாலுமோ, இல்ல வேற ஏதாவது கட்சிக்கு ஆதரவு தெரிஞ்சுதான் எவ்வளோ கோடிகளுக்கு விலை போயிருப்பாரு, எத்தனை சீட்டுகள் கொடுத்துருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா எனக்கு கோடிகள் முக்கியம் இல்லை, நம்ம தமிழ்நாடு மக்களோட நலன் தான் முக்கியம்ட்டுன்னு ஒரு சேர நின்று தன்னுடைய கொள்கைகளை பின்வாங்காம நிக்கிறாரு. அந்த பின்வாங்காம நிக்கிறத லேசா கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் உணர்ந்துகிட்டே வந்து இப்ப ஏழு சதவீதம் வந்துட்டாங்க. நம்ம இந்த தடவை நம்மளோட இலக்கு குறைஞ்சு இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் நம்ம ஓட்டு எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பா அதை இந்த தடவை செய்ய போறோம். மக்களோட ஆதரவுன்றது பாத்தீங்கன்னா எல்லா சைட்லயும் நம்ம வந்து மக்கள்கிட்ட போய் நம்ம ஒரு கட்சி சார்பா நம்ம ஓட்டு கேட்கிறோம் அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே சீமான் அண்ணனா நாங்களுமே இந்த தடவை அவருக்கு தான் போட இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 பெரிய திட்டமிடல், பெரிய பார்வை மக்கள் மனதில் எல்லாத்துலயுமே நாம் தமிழர் கட்சி மேல வந்துருச்சு. ஸோ இந்த தடவை நம்ம கட்சியோட வெற்றிங்கிறது ஒரு மிகப்பெரிய வெற்றியா இருக்கும். தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவுல இந்த நாம் தமிழர் கட்சி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப சிறப்புங்கய்யா. அ அருமையா சொன்னீங்க. அ நம்ம நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்ப நிறைய உறவுகள் உலகம் முழுக்க இருக்கிற தமிழர்கள் எல்லாரும் பெரிய எதிர்பார்ப்போட இந்த தேர்தலை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அ நாம் தமிழர் கட்சி அ தமிழர்களுக்கான அரசியலை தமிழ்நாட்டுல நிறுவுறதுக்கான போராட்டத்துல அ மிகப்பெரிய ஒரு களப்பணியாற்றி, அருமையான வேட்பாளர்கள் உங்களைப் போல வேட்பாளர்கள தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இங்க பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்பிக்கையோட இருக்கக்கூடிய உலகம் முழுக்கும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கு நீங்க என்ன செய்தி சொல்ல அ அ சொல்றதுன்னு ஏதாவது செய்தி இருந்ததுன்னா, அ நீங்க சொல்ல வரும் செய்திய நீங்க சொல்லலாங்கய்யா இப்போ.
அதான் இப்போ வந்து உலகம் முழுவதும் நம்மளோட தமிழினம் வந்து பரவி கிடக்குது. இந்த உலகம் முழுவதும் இருக்கிற தமிழினம் வந்து பரவி கிடக்கிறதுன்றது வந்து நம்மளோட தமிழ் கான் தமிழ்நாட்டுக்காண்டியும் தமிழ் மக்களுக்காண்டியும் தமிழ் தேசியத்துக்காண்டியும் தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருக்க நம்ம அண்ணன் சீமான் அவர்களோட கரங்களை மேலும் வலு சேர்க்கும் விதமாக உங்களால முடிந்தது உங்களால முடிந்த விஷயங்கள் அப்படின்னா நம்ம தமிழினம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அவங்க கிட்ட முடிந்த அளவுக்கு உங்களால வந்து நம்மள இந்த தமிழ் தேசியத்து முக்கியம் என்ன, இன்னைக்கு அண்ணன் எந்த கொள்கையில முன்னிறுத்தி களத்துல நிக்கிறாரு, இந்த நாற்பது வேட்பாளரை எப்படி தேர்ந்தெடுப்பாரு, இந்த நாற்பது வேட்பாளரோட தகுதி என்ன அப்படிங்கிறது எல்லாருமே இன்னைக்கு அவங்க சார்பா ஒரு முகநூல் வச்சிருக்கிறாங்க, ஒரு வாட்ஸ்அப் வச்சிருக்கிறாங்க. எல்லாருமே தன்னால முயன்ற அளவுக்கு இந்த அண்ணனோட கொள்கைகளையும் இந்த வேட்பாளர்களை பற்றிய பதிவுகளையும் முடிஞ்ச அளவுக்கு அவங்க தொடர்ந்து தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல பதிஞ்சுக்கிட்டே வராங்கன்றப்ப அது நம்மளுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை தமிழ்நாடு இல்ல உலகம் பூரா ஏற்படுத்தும். ஸோ இப்படி ஒரு கட்சி இருக்கு, இந்த கட்சியில இந்த கொள்கைகளுக்காண்டி பா போராடிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த கொள்கைகள் இவ்வளவு நலன் சார்ந்திருக்கு, இவ்வளவு நல்லது இருக்கு, இவ்வளவு கெட்டது இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்கிறப்ப மக்களோட ஆதரவு நம்மளுக்கு ரொம்ப பெருசா இருக்கும்.
ம்.
இந்த தடவை நம்மளோட வெற்றி அப்படிங்கிறது வந்து இது வந்து எங்களோட வெற்றி இல்லை, ஒட்டுமொத்த உலகெங்கும் வாழுகிற தமிழ் மக்களோட வெற்றியா தான் நாங்க பாக்குறோம். ரொம்ப கடுமையான உழைப்பை மக்கள் மத்தியில நம்ம தெளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மக்களோட நலன் சார்ந்து நம்மளோட கட்சி உறுப்பினர்களாக இருக்கட்டும், நாங்களா இருக்கட்டும், எல்லாரும் ராவு பகலா உழைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த இருபது நாள் ரொம்ப கடினமான ஒரு காலகட்டம். அது அண்ணனே பல தடவை சொல்லியிருக்காரு, நம்ம இத்தனை தேர்தலில் சந்திச்சோம், ஆனா இந்த தேர்தல் நம்மளோட வாழ்வா சாவா போராட்டத்துல நிக்கிறோம் அப்படிங்கிறப்ப உலகம் சார்ந்து வாழ்கிற எல்லா தமிழ் மக்களும் நம்மளுக்கு அவங்களால முடிஞ்ச ஒரு பெருத்த பெரும் ஆதரவா தமிழ் தேசியம் தமிழினத்தையும் பற்றி அண்ணன் எடுக்கக்கூடிய இந்த திட்டங்கள் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேருங்க. உங்களோட ஆதரவுன்றது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கும். இது வந்து நான் சொன்ன மாதிரி இது ஒட்டுமொத்த தமிழினத்துக்கான வெற்றி. எங்களுக்கு தகுந்த ஆதரவு கொடுத்து இந்த நாற்பது வேட்பாளர்களையும் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புறீங்க அப்படின்றப்ப அது நாம் தமிழர் மன்றமா மாறும். அது உலகெங்கும் வாழும் உங்களுடைய மக்கள் கையில தான் இருக்கு. அதனால எங்களுக்கு ஒரு சேர நின்று ஒரு மிகப்பெரிய ஆதரவு கொடுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
ரொம்ப நன்றிங்கய்யா. இவ்வளவு நேரம் உங்களுக்கு இடையறாத களப்பணிகள் இருக்கும். இருந்தாலும் மகிழுந்துல போற நேரத்துல கூட அ எங்களோட இவ்வளவு நேரம் கலந்து கொண்டு, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றிங்கய்யா. உங்க நேரத்துக்கு மிகவும் நன்றி. இன்னொரு முறை நம்ம சந்திக்கலாங்கய்யா.
நன்றி, நன்றி, நன்றி.